ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மதிய வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பராக நல்லா சந்தோஷமாக ஜாலியாக இருக்கீங்க. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி வாங்க, லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்க, லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க வாங்க வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க, ஓடோடி வாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர்ல எல்லாம் மழை பெய்யுதா வெயில் அடிக்குதான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. வாங்க லைவுக்கு வாங்க, பேசலாம் வாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா தீபாவளியிலிருந்து ஒரு 2 நாள் மட்டும் தூறல் தூருச்சு. நல்ல மழை பெஞ்சிச்சு, ஒரு மழை நல்ல மழை. 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா தூறல் தூருச்சு. அப்புறம் வந்து இப்போ இன்னைக்கு நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில், பயங்கரமான வெயில் அடிக்குது. வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம், மதிய வணக்கம். யார் வந்திருக்கீங்க? வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
இந்த மழை பெஞ்சாவே இந்த கொசு எங்கிருந்து தான் உற்பத்தி ஆகுதுன்னு தெரியலைங்க. அவ்வளோ கொசு வருதுங்க. சரியான கொசு, கொசுக்கடி தாங்க முடியல. அப்படி கொசுவா வருது. இந்த மழை பெஞ்சா மட்டும் எங்கிருந்து தான் வருதோ தெரியல. ஒரே கடுப்பா இருக்குது. உங்க ஊர்ல இப்படியெல்லாம் கொசு தொல்லை இருக்குமா? சொல்லுங்க பாப்போம். இல்ல எங்க ஊர்ல தான் அவ்வளோ கொசுவா? நான் மழை பெஞ்சா வந்துருதுங்க. மழை பெய்யாம இருக்கும்போது பாத்தீங்கன்னா கொசுவே வர்றது இல்லை. மழை பெஞ்சுன்னா அப்படியே பரபர பரபர பரன்னு வந்துருது. கரெக்டா அந்த 5:45 6 மணி ஆச்சுன்னா எங்க இருந்து தான் கீ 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 கீன்னு கத்திட்டு வருமோ தெரியலைங்க. அப்படி கொசு தொல்லையா இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கொசு வந்து வர்றதுக்கு முன்னாடியே வேப்பந்தழை இருக்குல்லங்க, அந்த வேப்பந்தழையெல்லாம் கொண்டு வந்து நம்ம புகை போட்டு விட்டோம்னா கொசு வந்து நம்ம வீட்டு பக்கமே எட்டி பார்க்காது. ஒரு ஒரு மணி நேரம் புகை போட்டு விட்டோம்னா அது வர்றதுக்கு முன்னாடி வராது, ஓடி போயிடும். அதெல்லாம் யாரு இப்ப வளைஞ்சு நெளிஞ்சு செய்யறாங்க? யாரும் செய்யறது இல்ல. யார் லைவ்ல இருக்கீங்க? ஏன் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? இப்படியே அமைதியா சும்மா பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி? கமெண்ட் பண்ணாதானே ஆகும். அப்படி போயிருங்க வெளியே. சும்மா உள்ள வந்து சைலண்ட் கில்லர் மாதிரி உட்காந்துட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? கமெண்ட் பண்ற மாதிரி இருந்தா வரணும் லைவுக்கு, இல்லைன்னா வரக்கூடாது. வாங்க, யார் வந்திருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்ணாதான் நம்ம லைவை வந்து ஒரு ஃபன்னா, ஒரு காமெடியா, ஒரு என்டர்டைன்மெண்டா கொண்டு போக முடியும். இப்படி சைலண்டா இருந்தீங்கன்னா என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது.